அப்போ நீங்கள் எப்போ இந்த பள்ளிக்கூட இடமேருந்து வந்து நீங்கள்?
நேற்று.
நேற்றா? இப்போ எந்த மாதிரி உங்களோட வீடெல்லாம் எப்படி இருக்கு?
வெள்ளம் முழுகுது.
வெள்ளையெல்லாம் வெள்ளையெல்லாம் எத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு?
ஓ. அப்படி ஏரியா ஃபுல்லா.
ஏரியா ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு.
வீட்டுக்குள்ளேயே போட்டுது தண்ணி.
வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு
கிணறெல்லாம் முட்டி இங்கே வேணும், கையாலேயே அள்ளலாம் தண்ணி.
கூடிய மாதிரி இருக்கு.
இங்கே இங்கே தண்ணி கையாலேயே அள்ளலாம்.
தண்ணி எல்லாமே இந்த மாதிரி மிதந்து எல்லாமே போயிட்டு தானே.
பொருட்கள் எல்லாம் இதாண்டு அப்படியே போட்டுது. ஓ, போட்டுது.
வீட்டுக்குள்ளே அப்படியே வந்துட்டு அதில் பாருங்க, கோழியெல்லாம் தண்ணிக்காக அந்த புந்தில் ஏறி இருக்கு பாருங்க. கோழியை புந்தில் ஏறி இருக்கு. பாவம் பாருங்க, பிராணிகள் எல்லாம் செய்ய கஷ்டப்படுது. இங்கே பாருங்க, வீட்டு புல்லுக்கெல்லாம் தண்ணி போயிருக்குங்க.
வேற யார் வந்து பார்த்தவி எப்படி?
ஓ, வந்து பார்த்தவ, டிஓக்கள் வந்து பார்த்தவ, பொருட்கார ஐயாவை வந்தவ.
எல்லாம் வந்து பார்த்து.
மேல்மாடி வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை, கீழே தண்ணி இருந்தாலும் மேலே இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு மேல்மாடி வீடு இருக்குது பாருங்க, அப்படியே தண்ணி நிற்கிது பாருங்க. பாவம் மக்கள்
இப்போ என்னம்மா இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் இப்போ நீங்கள் என்னம்மா அத்தியாவசிய
வசதியெல்லாம் செய்யணும், சாப்பாடெல்லாம் செய்யணும்.
இவ்வளோ நடந்து போகுது தண்ணிக்குள்ளால. அரசியல்வாதிகள் ஒரு தரம் வரையில வரையில.
அரசியல்வாதிகள் விரும்புகிறீர்கள். ஆமாம்.
என்ன மாதிரி அம்மா?
எங்களுக்கு வேலைகளுக்கு போயிடாது.
ம்
இப்போதைக்கு மேசன் வேலை கூலி வேலை செய்ய இயலாது.
செய்யலாதோ?
எங்களுக்கு கஷ்டம்.
அந்த மோட்டர் சைக்கிளை பாருங்க, இங்கே சைலஞ்சருக்கு மேலே அப்படியே தண்ணி நிற்கிறது.
இது எடுக்காத வழியில் அடிப்பாங்க.
இதெல்லாம் கான்கிரீட் ரோட். இதுக்கு எல்லாம் இந்த பள்ளிக்கூடத்தில் தான் வந்து அந்த மக்கள் வந்து இருக்கணும் பாருங்க.
இங்கே பாருங்க, இந்த கிணறு எல்லாம்.
இங்கே இந்த பள்ளிக்கூடத்தில் தான் வந்து மக்கள் இருக்கணும். சின்ன மக்களை பாருங்க.
நல்லா mallakam.
அப்போ இதில் எந்த எவ்வளோ நாள் இந்த இடத்த வெள்ளம் வந்திருக்கு? இந்த வெள்ளம் 3 நாள்.
3 நாள்.
அப்போ நீங்கள் எப்போ இந்த பள்ளிக்கூட இடமேருந்து வந்து நீங்கள்?
நேற்று.
நேற்றா? இப்போ எந்த மாதிரி உங்களோட வீடெல்லாம் எப்படி இருக்கு?
வெள்ளம் முழுகுது.
வெள்ளையெல்லாம் எத்தனை வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு?
ஓ, அப்படி ஏரியா ஃபுல்லா.
ஏரியா ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓ,
அப்போ நீங்கள் வெள்ளம் வந்தோடனே இந்த பள்ளிக்கூடத்துக்கு எல்லாம் வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னம்மா இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் இப்போ நீங்கள் என்னம்மா அத்தியாவசிய ஆ ஆ
வசதியெல்லாம் செய்யணும், சாப்பாடெல்லாம் செய்யணும். எல்லா வசதியும் செய்து தரணும் இருக்கிறோம்.
சரி.
வெள்ளம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டை போவோம்.
வெள்ளம் பார்த்தீங்கன்னா வீட்டை போவீங்க என்ன? அம்மா, இப்போ நிலைமைகள் எல்லாம் என்ன மாதிரி அம்மா?
எங்களுக்கு வேலைகளுக்கு போயிடாது.
ம்.
இப்போதைக்கு மேசன் வேலை கூலி வேலை செய்ய இயலாது, எங்களுக்கு கஷ்டம்.
செய்யலாம். ம்.
அப்போ நாங்கள் எங்களை பள்ளிக்கூடம் வந்து இங்கே விட்டவ ஏதோ எங்களுக்கு சாப்பாடு உதவியை செய்யணும், நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆ. ஆமாம் ஆமாம்
நாங்கள் அங்கே போனால் எங்களுக்கு வேலையை செய்ய இயலாது. கூலி வேலை தானே போகிறது, மேசன் வேலைகள் கூலி வேலைகள் ஒன்றும் செய்ய இயலாது.
ஆமாம் ஆமாம். வேற இந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் என்ன
பொருட்கள் எல்லாம் மிதந்து அப்படியே போட்டுது.
மிதந்து எல்லாமே போயிட்டு என்ன?
ஓ போட்டுது.
நீங்க போய் பார்க்க நீங்கள் வீட
ஓ நாங்கள் போகிற நாங்கள் வெள்ளம் தான்.
சரியான வெள்ளம் என்ன?
நேற்று தானே வந்த நாங்கள்.
அப்படியா?
அப்போ போகிறது கஷ்டம்தான். அரைவாசியில் போவோம், வெள்ளம் மண்டா திரும்பி வரும்.
இது மாதிரி இப்போ இந்த வெள்ளம் வந்து வத்துறதுக்கு இவ்வளோ காலம் செல்லும்?
இன்னும் ஒரு 10 நாள் செல்லும்.
10 நாள் செல்லும் என்ன?
ஓ
அது மட்டும் இந்த ஸ்கூல்லாம் நீங்கள் தங்கி இருக்கணும், பள்ளிக்கு தங்கி இருக்கணும் என்ன?
ஸ்கூல்லான இருக்க போகிறோம். ஓ ஓ
வேற யார் வந்து பார்த்தது எப்படி?
ஓ வந்து பார்த்தவ டிஓக்கள் வந்து பார்த்தவ, போலீஸ்கார ஐயாவை வந்தவ, வேற வேற நிறுவனங்கள் எல்லாம் வந்து எங்களை பார்த்தெல்லாம் சாப்பாடு உதவியெல்லாம் செய்யும்.
எல்லாம் வந்து பார்த்து
அப்போ அரசியல்வாதிகள் ஒருத்தர்
உதவி எல்லாம் செய்து.
அரசியல்வாதிகள் விரும்புகிறீர்கள்.
மிரையில்.
ஓ ஆமாம் ஆமாம்.
ம். சரியம்மா, பாதுகாப்பாக இருங்க.
ஓ சரி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாகம் கல்லாரையில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து மக்கள் வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து அங்கே இடம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க. அவ எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாகம் விசாலாட்சி பள்ளியிடத்தில் தான் இருக்கணும். அந்த பள்ளியிடம் வந்து KK ரோட்டில் இருக்குது. அதுக்கு அந்த கல்லாரை கிராமத்துக்கு வர வீதியில் தான் ஒரு சேர்ச்சும் இருக்குது. அங்கேயும் மக்கள் இருக்கணும். அவைன்ற இடங்கள் வந்து இந்த இடங்கள் தான். இங்கே என்ன நிலைமையில் இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்கோ காணொலிக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு இருக்கிறார்கள் தான் நான் அந்த பள்ளிடத்தில் இருக்கிறேன். இங்கே பாருங்க தண்ணி எல்லாம் இப்படியே.
நாங்கள் வந்து மல்லாகத்துக்கு தான் வந்திருக்கோம். பார்ப்போம் இது இந்த ஏரியா வந்து
இந்த இடத்துல இந்த இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாகத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இதில் இங்கே இருக்கிற மக்கள் தான் வந்து மல்லாகம் விசாலாட்சி பள்ளிடத்தில் வந்து இடம்பெயர்ந்திருக்கிறேன்.
இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் போச்சு. இந்த வீட்டு வேற ஒன்று இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்குன்னு. இங்கே பாருங்க, இந்த வீட்டை பாருங்க, பார்ப்போம் இந்த வீட்டை. இந்த இதான் இந்த வீடு. இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ள இப்போ ஆட்கள் இல்லை, எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு.
ஆக்கள் இல்லை, பள்ளியிடத்துக்கு போட்டினோம்.
இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் ஏறி.
பள்ளிடத்தில் தான் இருக்கணும்.
இங்கே பாருங்க,
பள்ளியிடத்துலேயும் சேர்ச்சிலேயும் தான் ஆக்கள் இடம்பெயர்ந்து போயிருக்கேன்.
வீடு ஃபுல்லாகவே எல்லாம் வந்து வெள்ளம் ஏறிட்டு. அது வந்து நல்லா அதில் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தை உங்களுக்கு காட்டி வீடு கிணறுகள் எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்கிறது. இருக்கு. இப்படியே பார்த்து கொண்டு போவோம். இந்த வெள்ளத்தால் பாதிக்கிற படங்களை வந்து அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இந்த வீட்டில எல்லாம் ஆட்களெல்லாம் கேட்டெல்லாம் பூட்டிட்டு பாருங்க. இந்த இருக்க பள்ளிக்கூடம் இடம் தெரிஞ்சிருக்குது. இங்கே பாருங்க, இந்த ரோட்டு, இந்த ரோட்டு, இந்த வாகனங்கள் எல்லாம்
இந்த ரோட், இந்த எல்லா இடமும் தண்ணி. வீட்டுக்குள்ளேயே போட்டுது தண்ணி.
வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டுக்கு உள்ளுக்கே போயிட்டு வெள்ளம் இங்கே வீட்டுக்குள்ளே
இங்கே பாருங்க, உள்ளுக்கெல்லாம் தண்ணி போயிட்டு.
அப்படி இந்த மேலே தகரம் தெரியுது, அது மட்டும் இருக்குது. எல்லாமே தண்ணி எல்லாமே முட்டிச்சு.
இந்த கிணறெல்லாம் முட்டி இங்கே பாருங்க, கையாலேயே அள்ளலாம் தண்ணி.
கையாலே அள்ளக்கூடிய மாதிரி இருக்கு தண்ணி.
இங்கே இங்கே பாருங்க, தண்ணி கையாலேயே அள்ளலாம்.
எல்லாமே இந்த பாருங்க, இந்த வீட்டு பள்ளமாக இருக்கு.
வீட்டுக்குள்ள அப்படி இங்கே அதில் பாருங்க, கோழியெல்லாம் தண்ணிக்காக அந்த குந்தில் ஏறி இருக்கு பாருங்க.
வந்து மேல்மாடி
கோழிகள் குந்தில் ஏறி இருக்கு. பாவம் பாருங்க, பிராணி. இந்த வீட்டுக்கு எல்லாம் பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளுக்கெல்லாம் தண்ணி போயிருக்குங்க. இங்க பாருங்க. அப்போ இந்த மக்கள் தான் வந்து சர்ச்சிலேயும் அந்த மல்லா பள்ளிக்கூடத்துலேயும் வந்து இடம்பெயர்ந்திருக்கணும் பாருங்க. மேல்மாடி வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை, கீழே தண்ணி இருந்தாலும் மேலே இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு மேல்மாடி வீடு இருக்குது பாருங்க. இந்த வீட்டுக்கெல்லாம் தண்ணி போயிருக்கு.
வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடம் எல்லாமே வந்து பார்த்து இந்த இடம்
இந்த தண்ணி இந்த வீட்டை பாருங்க. இங்கே இந்த வீட்டுக்குள்ளே அப்படியே அந்த வாசல், அந்த முன் வாசல்ல இருந்து அப்படியே அந்த முன் போர்ட்டிக்கோல இருந்து பாருங்க, அப்படியே தண்ணி நிற்கிது பாருங்க. பாவ மக்கள். இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. கோயிலுக்குள்ளேயும் தண்ணி போய் தான் இருக்கு. தண்ணி ஒரு போயிருக்கு பாருங்க. இந்த வீட்டை பாருங்க.
இந்த வீட்டிலேயும் தண்ணி தான் பாவம் மக்கள். இந்த சிவர் எல்லாம் பாருங்க அப்படியே ஊறி இருக்குது. இங்கே
வீட்டில் வந்து
இந்த வீட்டை தண்ணி குறைவு. இந்த வீட்டை தண்ணி இல்லை, ஏன்னா கொங்கிரீட் போட்டாலும் தண்ணி இல்லை பாருங்க.
இந்த வீட்டை பார்ப்போம். இந்த வீட்டுக்குள்ள வெள்ளம் போச்சு.
இந்த வீட்டுக்கு பாருங்க, இங்கே வெள்ளத்தை பார்த்தீங்களா இவ்வளோ நடந்து போகுது தண்ணிகளால். வேறங்க மக்கள். இது கொஞ்சம் வீடுகள் இருக்கலாம், அதே மாதிரி போய் பார்ப்போம். இப்போ இது வேறு இடம்.
இதுதான் நல்லா இந்த இடம் வந்து
இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து மல்லாகம் கல்லாறு. இந்த இதுக்குள்ள தான் கல்லாறு, அது அங்கே தான் போய் பார்க்க போகிறோம்.
நான் வந்து முதலாயிரத்தி இருக்கிற நாங்கள் கொடுத்தார். என்னென்ன நல்லா இந்த பாருங்க, சின்ன மரம் எல்லாம் முடிஞ்சு இந்த பாருங்க, ஒரு முழங்கால் அளவு வெள்ளம் வந்து மோட்டர் சைக்கிள் எப்படி நிற்கிறது?
இருக்கு பாருங்க. என்னண்டு
சல்பர் மோட்டர் சைக்கிளை வந்து முக்காவாசி நிற்கிறாங்க.
இங்கே பாருங்க, அந்த மோட்டர் சைக்கிளை பாருங்க. இங்கே சைலஞ்சருக்கு மேலே அப்படியே தண்ணி நிற்குது பாருங்க.
இந்த பாருங்க, யாழ்ப்பாணத்தில் இருந்த விட்டு நாங்கள் இந்த இடம் போய் பார்க்கல. அந்த வெள்ளம் பாதிச்ச இடத்த அந்த இடம் நான் பார்த்தேன். இங்கே
அங்கே போயிடாது போல இருக்கு.
அது கூட போய் இருக்கா?
மோட்டர் சைக்கிளே பாருங்க.
வந்து இந்த இடத்துல மோட்டர் பைக் நிற்கிறப்ப நான் ஒரு ஆள் நிற்கிறேன். பார்ப்போம். இந்த இடத்துல கோயில் வெள்ளத்தால் வெள்ளம் வந்து அதிகமான இருக்கு. இந்த
இந்த இடம் வந்து மல்லாகம் கல்லாறு. இங்கே இருக்கிற மக்கள் தான் இதில் இருக்கிற மல்லாகத்தில் இருக்கிற சேர்ச்சிலையும் மற்றது வந்து விசாலாட்சி பள்ளிக்கூடத்துலேயும் வந்து இடம்பெயர்ந்திருக்கிற மக்கள்.
இங்கே முழங்கால் அளவுக்கு தாக்குது.
கவனம் கவனப்பா, விழுந்து போடாங்க.
என்ன முழங்கால் அளவுக்கு தாக்குது. ஓ, இங்கே வேறு இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு.
எங்களை பார்த்து போட்டோம்.
ஓடு அங்கே
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் மட்டும் நாங்கள் போய் பார்த்து போயிட்டு அங்கே ஆழமான இடத்துக்கு போக மாட்டோம். பார்ப்போம். இங்கே இந்த
பாட்டோடு எப்படி செக்ஸ் எடுத்து நான் கட் பண்ணி போடுவேன்.
இந்த
வீட்டுக்குள்ள எல்லாம் இருக்குது. இப்போ வாசம் மட்டும் மாறிட்டு, ஆனால் இப்போ கொஞ்சம் பத்திட்டு தான் நான் இல்லாட்டி மாதிரி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு தெரிஞ்சு.
ம் இங்கே வாங்க.
நகரம் அந்த இந்த ரோட்டுக்கு அங்காளி இடம் என்று சொன்னவர் என்ன பேர் சொன்னவர்? இதோ எல்லாரும் கல்யாணம் சொன்னதே தானே. என்ன உலகையில உண்மையா பயம் இல்லையா? எனக்கு பயமா இல்லாட்ட என்ன நியாயம் ஒன்று தான் அதில் படுத்திருக்கிறார் பாருங்க. அந்த மண் வேட்டுக்கு மேலே, இங்கே இந்த மண் வேட்டுக்கு மேலே படுத்திருக்கிறார். மற்றபடி இந்த வீட்டில் ஒரு ஆட்களுமே இல்லை. எல்லாரும் வந்து இடம் சேர்ந்து இந்த படுக்கிறதுக்கு வச்சிருக்கு இந்த சாலை இந்த ரோடு ஃபுல்லாக. இப்போ நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். நான் இந்த ஒரு நாளுமே இந்த இடத்துக்கு வரே இல்லை. இப்போ நீங்கள் கூட இந்த இடத்த பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனால் இதே இப்போ வெள்ளத்தோட இந்த இடத்த நீங்கள் பார்க்க போகிறீங்க பாருங்க. எப்படி வெள்ளக்காடாக இருக்குது இந்த இடமே எல்லாமே. இந்த வெள்ளம் பார்த்த எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியல. பார்ப்போம். ஊர் மக்கள் இந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் அவையோட நாங்கள் கதைச்சு பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல அங்கே இருக்கு கிணறு முடியுது, இந்த ரோட்டு அங்கே முடியுதுன்னு சொல்லி பார்ப்போம். காணொலி வந்து பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். முழுவதுமாக பாருங்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் யாழ்ப்பாணத்தில். இப்போ முழங்காலுக்கிட்ட இருக்கு இந்த வெள்ளத்துக்கு. இந்த வீட்டிலே மாற்றம் இல்லை. முழங்கால் அந்த வெள்ளம் நிற்கிது வாசல் கதவோட. போய்கொண்டே இருக்கு. இந்த ரோட்டை கொஞ்சம் நெருங்கி வந்து பார்த்தா போய்கொண்டே இருக்குது, போய்கொண்டு இருக்கு.
ஆ
பார்ப்போம், அதில் வந்து ஒரு ரோடு மாதிரியே தெரியுது. போய் பார்ப்போம், போய் பார்ப்போம்.
இங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகள் விளையாடுற அந்த இதுகள் எல்லாம் வந்து அப்படியே தண்ணி பாருங்க. இங்கே கேணி மாதிரி இருக்கு அந்த விளையாட்டு திடல் வந்து பாருங்க. அப்படியே இங்கால அப்படியே வயல்.
வீடு படிஞ்சிட்டு எடுக்க நிறைய வீடுகள் எல்லாம் இந்த இடம் எல்லாம் எல்லாம் நாங்கள் தொடர்ந்து எல்லாமே பார்த்துட்டோம். வந்து அந்த நேரம் போகலாம் இருக்கு. எல்லாம் போக போக வந்து தாழ்வும் கூடவா இருக்கு. அதுல இருந்து பேர் ஒரு அண்ணன் ஒரு ஆள் வந்து கொண்டிருக்காரு இங்கே.
இதெல்லாம் கான்கிரீட் ரோட். இதுக்கு எல்லாம் ஆக்கள் இருக்குது. ஆ ஆ ஆ ரைட் ஓகே.
அப்படி நாங்கள் வந்த இடத்துக்கு வரலாமா? சரிங்க, சரி. அப்போ நாங்கள் வந்து ஒரு பைக் விட்டுட்டோம். இந்த வீடு வந்து வர வர கொஞ்சம் தாழ்வும் தூரமாக இருக்குது இந்த இடங்கள். நான் நிறைய ஒரு பைக் கொண்டு விட்டுட்டு வந்தேன். அந்த பைக் கொண்டு வரையில வந்து இப்போ நான் வந்து இந்த வீதியால் வந்து சுற்றி பார்த்துட்டு போயிருக்கேன். பைக் நிற்கும் அந்த இடத்த பார்ப்போம். இந்த வீடியோ எல்லாமே இருக்கு. வீடு கார் விழுந்த வீடு வந்து வெள்ளம் வந்து போயிடுச்சு. என்ன என்ன என்னது?
கான்கிரீட் ரோட் தான். பாருங்க.
இந்த இந்தியாவில எல்லாம் பாருங்க, தண்ணி ஒரு அளவு தான் இருக்குது.